மம்மி 5000 ரூபாய் ஆச்சு மம்மி. அவங்க உங்களுக்கு கால் பண்ண சொன்னாங்க.
எதுக்கும்மா ஒருத்தருக்கு 5000 ரூபா?
மம்மி, அண்ணி போடும்போது எனக்கு ஆசையா இருந்துச்சு, நானும் போட்டுக்கிட்டேன் மம்மி.
அவ புள்ளதாச்சி, அவ போடணும். உனக்கு ஆசையா இருந்தா இன்னொன்னு பெத்துக்கோ, இன்னும் கிராண்டா பண்ற.
சரிங்க mummy.
A few moments later.
Mummy, பாப்பா எங்க?
உங்க அண்ணி கிட்ட அந்த வயிறு பெருசா இருக்குன்னுட்டு அதுக்கு வச்சு வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்கா. அதுக்குள்ள குழந்தை இருக்குன்னுட்டு அழகா கொஞ்சிக்கிட்டு இருக்கா, தெரியுமா?
ஆமா மம்மி, பாப்பாக்குன்னா குழந்தைங்க ரொம்ப பிடிக்கும், அவ்வளவு ஆசை.
தெரியுது இல்ல? அந்த இன்னொரு குழந்தை இருந்தா என்ன ஆயிடும்? எப்பவுமே ஒரு குழந்தையோட விடவே கூடாது. அதுக்கு ஒரு சப்போர்ட் இருந்தா நல்லது.
சரிங்க மம்மி.
என்னடா சொல்லிட்ட? எதுக்கு இவ இப்ப கோயிச்சுக்கிட்டு போறா?
மா, மம்மி காமெடி தான் சொன்னாங்க.
பா, காமெடிக்கு சொல்றாங்க காமெடிக்கு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒவ்வொரு தடவை குத்தி காமிச்சிட்டு இருக்காங்க. அது ஏன்ப்பா அவங்களுக்கு புரியறதே இல்ல. அது மட்டும் இல்லாம குழந்தை பெத்துக்கணுமா வேணாமா, அது ஹஸ்பண்ட் ஒய்ஃபோட டிசிஷன் மட்டும் தான் இருக்கணும். அதுல அவங்க சஜஷன் கொடுக்கலாம். ஆனா எப்பவுமே இந்த மாதிரி குத்தி காமிக்க கூடாதுப்பா. இங்க பாருங்கப்பா, இந்த தடவை நான் அமைதியா உள்ள வந்துட்டேன். இன்னொரு தடவை அவங்க அந்த மாதிரி பேசினாங்க நான் மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசிடுவேன். அதுக்குள்ள நீங்களும் உங்க அம்மா கிட்ட பேசி புரிய வச்சிருங்க, அதுதான் நல்லது.
சரி, நான் புரிய வைக்கிறேன், நீ டென்ஷன் ஆகாத.